என்ன ராணி, நாலு 5 மணிக்கே வெளியே வாசல்லாம் கூட்டிடுவா, இன்னைக்கு 7 மணி ஆகுது, இப்ப கிடந்து பெருகிட்டு கிடக்கா? மாமியா, காலையில வெளியே வரவே முடியுது. என்ன பனி பெய்யுது மாதிரி இங்க வந்து தூத்துட்டேன்னா அவ்வளவுதான், ஒரே தும்மலா வந்துடுது. மாதிரி வேலை செய்ய முடிய மாட்டேக்கு. அதுக்கு தான் கொஞ்சம் வெயில் வந்த உடனே வரலான்னு தான் இப்போ வந்தேன். ஆ, அதான் பார்த்தேனே, ராணி இப்படி எல்லாம் 7 மணி கிடந்து தூத்து நடக்க மாட்டாளே, ஏன் 5 மணிக்கே எந்திரிச்சிருவாளான்னு பார்த்தேன். அம்மா, உன் கடை என்னாச்சுடி? கடையே இங்க காணையில எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா? ஆமா மாமியா, எங்க அண்ணன் இருக்காம்ல, அவனுக்கு ஒரு இடம் இருக்குது கொஞ்சம் தள்ளி, ரோட் சைடுல பார்த்துடுங்க. அங்கதான் கட்டலான்னு கட்டிட்டே இருக்காவ. இனி அது வேலை முடி எப்படி 2-3 மாசம் ஆயிரும், அதுக்கப்புறம் தான் கடை திறக்கணும். அப்படியா? பரவாயில்லடி. அப்ப உங்க அண்ணனும் மைனியும், ஆனா மைனி மாரெல்லாம் இப்படி ஒத்துக்கிடவே மாட்டாளுவ. என்னனிதான் உங்க மைனி ஒத்துக்கிட்டாலோ, நல்லா கொடுத்து வச்சவாதான் நீ இப்படி மைனி கிடைக்க. ஆமா மாமியா. சரி சரி, நீ உன் வேலையை பாரு. எங்களுக்கு நேரம் போல, நான் கொஞ்சம் நடந்துட்டு வருவோமேன்னு வந்தேன். உனக்கு அப்படியா? இனி பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிடணும்ல, வேலையை பாருமா. ஆ சரி மாமியா, பார்த்து போங்க. சும்மா என்ன குளிருது. நான் குளிச்சுட்டு வந்தாச்சு, இவ இன்னும் உறங்கிட்டே கிடக்கா. ஏட்டி யாமட்டி, கை ஜில்லுன்னு இருக்குது, அதை கொண்டு என் மேல வைக்கா. போட்டி தூர. குளிருவா சத்யா? ஏட்டி தூர போயிரு, நல்லா குளிர் வெட்டி உன் வேலையை பார்த்துட்டு போ. நான் கொஞ்ச நேரம் உறங்கட்டி, எனக்கு இன்னைக்கு லீவு தானே. லீவா? எதுக்குடி லீவு? எனக்கு எக்ஸாம் வருதுல, அதுக்கு ஒரு வாரம் லீவ் விட்டுருக்குது. என்னடி உளறியா? எல்லாருக்கும் பரீட்சை முடிஞ்ச பிறகு தானே லீவ் விடுவாவ, உனக்கு என்ன பரீட்சைக்கு முன்னாடி லீவ் விட்டுருக்கு? பொய் சொல்லுதியோ? ஆமா பொய் சொல்லி. பாட்டி, ஏட்டி நான் காலேஜ் என்ன நினைச்சா? உன்ன மாதிரி பள்ளியிடம் டெய்லி போயிட்டு இருக்கேன்னு நினைச்சியோ? எங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி லீவு, பரீட்சை முடிஞ்ச அப்புறமும் லீவு. உங்களை மாதிரிலாம் கிடையாது. ரொம்பவும் பீத்தாத, நானே இனி 3 வருஷத்துல காலேஜ் தான். 3 வருஷம் கிடக்கு, அதுக்கு பிறகு பார்ப்போம். ஏம்மா போயிட்டால நிம்மதியா உறங்கவே முடியுது. இவ பள்ளியிடத்துக்கு போன பிறகுதான் உறங்க முடியும் போல. எம்மா. என்ன மக்களே, குளிச்சிட்டியா? ஆமாம்மா. சத்யாளுக்கு இன்னைக்கு லீவா? ஆமா, ஏதோ படிக்கிறதுக்கு ஒரு வாரம் லீவு கொடுத்துருக்கான், படுத்து உறங்கிட்டு கிடக்காள. ஆமாம்மா, இப்படி எல்லாம் உறங்க கூடாத. மாதிரி மார்க் குறைஞ்சிடுத்தான்னா படிக்கிறதுக்கு தானே லீவ் விட்டுருக்கு. காலையிலே எந்திரிச்சு படிக்க சொல்லு. நீ பள்ளியிடத்துக்கு போ மக்களே, அதுக்கு பிறகு இருக்கும்ல அவளுக்கு. எழுப்பி விடுமே, எனக்கு சிறையால வருது. நான் கிளம்பிட்டு இருக்கேன், அவ பாட்டு கிடந்து உறங்கிட்டு கிடக்கா. இது நல்ல கதையா இருக்க, அவளுக்கு லீவ் விட்டுருக்கு, அவ உறங்கிட்டு கிடக்கா. உனக்கு லீவ் விட்டா நீ கிடந்து உறங்க தானே செய்வா. ஒழுங்கா பள்ளியிடத்துக்கு போ. எப்ப பாரு அவளுக்கு தான் செல்லம் கொடுத்துற டப்பாவ. அம்மா தலை கட்டி விடுவாங்க. கொஞ்ச நேரம் காயட்டுடி, போய் ஃபேனுக்கு அடியில இரு. எம்மா விரைக்குமே, ஃபேனுக்கிட்டே போய் இருக்கணும். நல்ல கதையா இருக்கு. எம்மா ஒரு ஹீட்டர் வாங்குவோமா? இந்த குளுத்தில எனக்கு குளிக்கவே முடிய மாட்டேக்கு. ஹீட்டர் வாங்கணுமா? அப்படின்னு என்னது டி? ஏ ஹீட்டர்னா குளிரா வரக்கூடிய தண்ணியை சூடாக்கி தரமே. நம்ம இப்படி பைப்பை திறந்து விட்டா போதும், சூடு தண்ணியா வரும், அப்படியே குளிச்சுட்டு வந்துடலாம்ல. அது பேர் தான் ஹீட்டரா? அது எவ்வளவு மக்கா வரும்? அது ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள வரும். ஏட்டி அதுக்கு பேசாம வெளியே இருக்க விறகடுப்புல செத்தோல தண்ணியை வச்சு அது பாட்டுக்கு சூடாயிர போகுது. அது ரூபாயே கேக்கு வந்துட்டேன், 10,000 ரூபாய் கொடுத்துல வாங்கணுமா இவளுக்கு? போம்மா, வேலையை பார்த்துக்கிட்டு. நான் என்ன கேட்டாலும் இப்படிதாம்மா சொல்லுவீங்க நீங்க. போங்க, நாமளாம் இனி காலையில குளிக்கவே மாட்டேன், வந்து தான் குளிப்பேன். அதிசயமா இன்னைக்கு காலையில குளிச்சுட்டா, அதுக்குன்னு அவ பண்ணி அக்க போரு இருக்க. எம்மா.
முட்டை ஒண்ணுமே உள்ள இல்லையே. அவ்வளோ ஜூஸ் பாட்டிலா வாங்கி அடுக்கி வச்சிருக்காள்வ. கடையில போய் ஒரு நாலு முட்டையை வாங்கி பொரிச்சு கொடுப்போம். ஏட்டி, முடிய கொண்டு உள்ள மாட்டிட்டு இருந்துறாத, செத்தெடுத்துட்டு இரு. நான் கடையில போய் ஒரு நாலு முட்டை வாங்கிட்டு வந்துறேன். ஆ, சரி சரி. குளிச்சாலே முடியெல்லாம் என்ன தெத்து விழுவுமா. உமா என்ன செய்யான்னு தெரியலையே. அது அம்மா வேற வரையே இல்லை. என்ன செய்யான்னு போய் லேசா எட்டி பார்த்துட்டு மாதிரி முட்டை வாங்க போவோம். உமா, ஆ ராணிக்கா, வாங்க, நான் அடுக்கலையில தான் இருக்கேன். அப்படி என்ன, வாரேன் உமா. உமா, பரவாயில்லையம்மா. ராணிக்கா, வாங்க, நான் அடுக்கலையில தான் இருக்கேன். ஆ, ஆமாக்கா, லேசா வலிக்கு பார்த்துக்கிடுங்க. ஆனா ரொம்ப கஷ்டமாலாம் இல்ல. மாத்திரையெல்லாம் கரெக்டா போட்டியா? நேத்து ராத்திரி சாப்பிட்டியா மாத்திரை? ஆ, ஆமா, போட்டுட்டு தான் படுத்தேன். அதனால தான் இப்ப லேசாவாது லாந்த முடியுது. ஆமா ஆமா, காலையிலக்கு மறக்காம போட்டுருனே. அம்மா, ஏதாவது செஞ்சுட்டியா? இல்லக்க, ராத்திரி நிறைய மாத்திரை போட்டனால நல்லா உறக்கம் வந்துட்டு இவ்வளோ நேரம் உறங்கியிருக்கேங்க. இப்பந்தான் முழிச்சு பார்த்தா மணி 7:30 ஆயிட்டு. இனிதான் ஏதாவது செய்யணும். இப்பந்தான் பாலையே அடுப்புல வச்சிருக்கேங்க. அப்படியா? அப்ப டீயை மட்டும் போட்டு கனி குடு. சாப்பாடெல்லாம் நம்மளுக்கு சேர்த்து செஞ்சுட்டேன். என்னக்கா சொல்லுதிய? ஆமா உமா, எப்படி உனக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தெரியும். தக்காளி சோறு வச்சிருக்கேன் குக்கர்ல, நம்மளுக்கு எல்லாருக்கும் சேர்த்தே வச்சுட்டேன். உன் பிள்ளைக்கு அதையே நான் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு கொடுத்து விட்டுறேன் என்ன? ராணிக்கா, உங்களை மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்க. சொந்த அக்கா இருந்தா கூட இப்படி பாப்பாவளான்னு தெரியல. ஐயே உமா, எந்திரிம்மா. எதுக்கு இப்படி கிடந்து காலையில அழுதுட்டு கிடக்கா? காலையிலேயே அழப்படாது இப்படிலாம். எந்தி எந்தி, இதெல்லாம் செய்யறது ஒரு வேலையா? நம்மளுக்கு செய்யறதுக்கு கூட கொஞ்சம் சேர்த்து செய்ய வேண்டியதான். அதுதானே நானும் செஞ்சேன். போங்கக்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா யாருக்கு இப்படி எல்லாம் செய்வா? நேத்தான் எனக்காண்டி ஆஸ்பத்திரியிலே வந்து இருந்திருக்கிய. இன்னைக்கு உங்க வேலையும் செஞ்சுட்டு எனக்கும் சேர்த்து சாப்பாடுலாம் செஞ்சிருக்கிய. இந்த குணம் யாருக்கும் வராதுக்க. உங்க வீட்டை தாண்டி தானே எங்க மச்சான் பொண்டாட்டி இருக்கா. அவ இப்படி எல்லாம் என்னைக்காவது செஞ்சிருக்காளா? ஆனா அவ குணத்துக்கு உங்க குணம் எவ்வளவோ பரவாயில்லக்க. சரிம்மா விடு, நான் உன் அக்கா தானே, அதுக்கு தான் நான் உனக்கு செஞ்சேன். நீ வாய் நிறைய அக்கா அக்கான்னு கூப்பிடியல்ல, மாதிரி உனக்கு தங்கச்சிக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்வேன்? ரொம்ப நன்றிக்க. இந்த நன்றியெல்லாம் நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். ஐயே, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு நன்றி அது இதுன்னு. போம்மா நீ. எக்க, உங்களை கட்டி பிடிச்சு அழணும் போல இருக்குக்க. கஷ்டமா இருக்கு எனக்கு மனசுக்கே. யாராவது வந்து பார்த்தாவளா? எனக்கும் கூட பிறந்தவையெல்லாம் இருக்காவ. யாருமே வரல. எங்க அம்மா கூட வரல பாத்தீங்களா? ஏன், எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இருக்கேன்ல. ஆனா பால் பொங்குது. எக்க, ஏமாத்தையா செய்விய? நான் தான் கீழே ஆஃப் பண்ணிட்டேனே, மாறி எப்படி பொங்கும்? ஆஃப் பண்ணியே இருந்து அதை நான் பார்க்கல போறேன்.
கனி பல்லெடுத்து கிளம்பும்போது எங்க வீட்டுக்கு வந்துட்டு போ சொல்லு, டிபன் பாக்ஸ்ல போட்டு கொடுத்து விடு. என்ன இப்ப சுவாணி பல்லெடுத்து கிளம்பியாம்மா, 8 மணின்னு அவளுக்கு போகணும் பத்தியா, அதான் கடையில் போய் ஒரு 4 முட்டை வாங்கி பொரிச்சு கொடுக்கலான்னு இருந்தேன். ஆ சரிக்கா, அப்போ போங்க, நான் கனியை அனுப்பி விடி. ஆ சரிம்மா, நீ எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். போயிட்டு வரேன். என்னப்போ நீ படுத்துக்க, நான் உனக்கும் கொண்டு வருவேன் சேர்த்து. ஆ சரிக்கா.
ராணி ஏன் இப்படி நடந்துக்கிடியா? ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. பேசாம ஒரு போன் அடிச்சு கேட்டுருவோம்.
சுவாணி மணிய பாரு சுவாணி, இப்படி உட்கார்ந்து தலையை இது பண்ணிட்டே இருக்கா. எவ்வளவு நேரம்? நான் முட்டை வாங்கிட்டே வந்தாச்சு. இந்த பிள்ளையோடி. ஏம்மா நீங்க தானே சொன்னீங்க தெத்து எடுத்துட்டு நான் முட்டை வாங்கிட்டு வந்துறேன்னு. இது யூனிஃபார்ம் போட வேண்டியதானே, அப்படின்னா நான் டக்குன்னு தலையில சுட்டுருவோம்ல. நீங்க சொன்னதை நான் செய்யேன், இப்ப போய் போட்டு வந்துறேன். அது போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பிள்ளைகள் எதுக்கு நம்மளுக்காண்டி படிக்க மாதிரி தான் போறாள்வ. இன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டாள இந்த பிள்ளை, இன்னைக்கு போன மாதிரி தான். சோனி சாப்பிட்டதுக்கு என்ன வேணும்? எம்மா என்ன இருக்குது? ஆமா, இனி ஹோட்டல்ல மெனு கொடுக்க மாதிரி இவ்வளவு கொடுக்கணும். கஞ்சி இருக்கு, பழைய கஞ்சி குடிச்சிட்டு போறியா? இல்லன்னா தக்காளி சோறு தின்னுட்டு போறியா? எம்மா பழைய கஞ்சி. யூனிஃபார்ம் போட்டுட்டு வா, சீக்கிரம் போட்டு போட்டு குடிச்சிட்டு போ. என்ன அண்ணே அடிக்க இப்போ? ஆ ஹலோ, என்ன சொல்லு.
என்ன ராணி இப்படி பண்ணிட்டு கிடக்கா?
யாம்னே அப்படி என்ன பண்ணுனே?
ஏன் அங்க கட்டட வேலை செஞ்சிட்டு இருக்காவில்ல, வேலை செய்யலுக்கு காப்பி கொண்டு போனியே நேத்து. என்ன இதுன்னு தான் தெரிய மாட்டேக்கு. கொண்டு போலன்னு என்கிட்டயாவது போன் அடிச்சு சொன்னா அவனால கடையிலேயாவது வாங்கி குடிங்கன்னு சொல்லியிருப்பேன். அவனை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்திருக்கானுவன், என்ன நினைப்பானுவன்?
என்னை மறந்தே போயிட்டேம்னே. நேத்து ஒரு பெரிய விஷயம் நடந்து போச்சுன்னே, அதனால போகாம இருந்துட்டேன்.
ஏன் யாருக்கு என்னாச்சு?
என்னே எங்க வீட்டு பக்கத்துல இந்த பக்கம் வலது பக்கத்துல ஒரு வீடு இருக்குது தெரியுமா? உமான்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை நேற்று கீழே விழுந்துட்டு பைக்ல இருந்து, அது ஆஸ்பத்திரியில இருந்துச்சு. அதனால முழுசா ஆஸ்பத்திரியிலே தான் இருந்தேன். அதனால இங்குள்ள ஞாபகமே வரல.
அதையாவது என்கிட்ட ஒரு போன் அடிச்சு சொல்லிருக்கலாம்ல. அவன் இன்னைக்கு போக முடியுமா இல்லைன்னா அவனால கடையில குடிக்க சொல்லிட்டா?
ஐயோ வேண்டாமே, நான் கொண்டு போறேன்.
ஆ சரி சரி, மறக்காம ஒரு 11 மணி போல கொண்டு போயிருந்தேன். மாதிரி சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு போயிரு.
ஆ சரி. நீ ச்சே இப்படி மறந்து போய் இருந்துட்டோமே. பாவம் வேலை செஞ்சவியெல்லாம் நேற்று காப்பியே குடிக்காம இருந்திருப்பாவ. எம்மா யூனிஃபார்ம் போட்டுட்டே வந்து தலையில சூடுங்க. இந்த கஞ்சியை குடிச்சிட்டு போனே எத்தனை நேரம் இப்படி சொன்னேன், அந்த ஆள வச்சிட்டு போயிருக்கா. எம்மா தலையில சூடுவியல்ல, அப்ப குடிச்சுக்கிடியே. பிடியம்மா முதல்ல நீ டெய்லி இப்படிதான் குடிக்காம குடிக்காம போவா. பொடு பொடுன்னு வாரி குடி, சீப் எடுத்துட்டு வரேன். இவ்வளவு கஞ்சி வச்சிருக்கு, இது அவ்வளத்தையும் எப்படி குடிக்க முடியும்? பொடு பொடுன்னு வாரி சாப்பிடு மக்கா, நேராது தலையில சூடு அப்படியே. ஆ சரி சரி. எம்மா அவ்வளத்தையும் சாப்பிட முடியாது, கொஞ்சம் சோறு தான் சாப்பிடுவேன்னு. எடி நீ சோறு கேட்டாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியாவது குடிட்டி. ஆ சரி. மாமி வேற ஃபோன் அடிச்சா மக்கா, இன்னைக்கு அங்க போய் பார்க்க போன வேலை செய்ய பத்தியா, நேத்து போக மறந்துட்டேன், அதான் ஃபோன் அடிச்சு சத்தம் போட்டான். அப்படியா? யாசி செஞ்சாவ? இல்ல இல்ல அவ்வளவு யாசெல்லாம் இல்ல, போய் பாரு அப்படின்னு சொன்னா பாத்துக்க. அதான் போன ஒரு 10:30 போல. எம்மா சத்தியெல்லாம் கூட்டிட்டே போயிடாத, படிக்க சொல்லுன்னு. ஆ சரி அம்மா, இவளுக்கு இவா கவலை.
எம்மா பாய், போயிட்டு வரேன் ஸ்கூலுக்கு. ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா.